Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் என்ன பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் வந்து புதனுடைய மாற்றம் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றம், இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் பெரிய. ஏன்னா ரெண்டுமே மாதாந்திர கிரகங்கள் தான். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய மாத ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கே தவிர குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஏதாவது கெடுதலை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து குருவின் பார்வையில் வர்றார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட அது ஒரு நிலையில் வந்து பெரிய சோதனைகளை கண்டிப்பாக சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய நட்புகள், சுக்கிரனுடைய தசாபக்தி அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்க போகிறதில்ல. ஆக இப்பொழுது ஒரு முக்கிய அமைப்பு, அதை விட பெருசு என்னன்னா, செவ்வாய் மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்க, மாதத்தின் பிற்பகுதியில் புதன் குருவின் பார்வையில் வர இந்த செவ்வாயுடைய ராசிகள் மற்றும் புதனுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் மற்றும் புதன் தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் புக்தி இவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எல்லோருக்குமே நல்ல விதமான ஒரு அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் நல்ல மாசமாக தாங்க இருக்குது. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாதி மாதம், புரட்டாசி மாதம் என்ன விதமான நல்ல அல்லது சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்தலாம். மிதுனம், மிதுன ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான மாதம் இந்த மாதம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் வெகு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறார். மிகப்பெரிய யோகமான மாதமாக இந்த மாதத்தை சொல்ல முடியும். மாதம் பிறக்கும் போதே புதன் வந்து நான்காம் இடத்துல உச்சமாக இருக்க, ராசிநாதன் உச்சமாக இருக்க, ராசியிலேயே புதன் வலுவாக இருப்பது ஒரு கொடுப்பினையான ஒரு அமைப்பு. மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் அப்படியே வந்து வானத்தில் சிறகடித்து பறப்பதை போன்ற எல்லா அமைப்புகளும். இதில் கூடுதலாக நான் என்ன சொல்லுவேன், உங்கள் தசாபக்திக்கு ஏற்றாற் போல் இந்த ப இந்த பலன்கள் நடக்கும். நல்ல தசாபக்தி அமைப்புகள் இருப்பவர்களுக்கு இப்போது நான் சொன்னதை விட கூடுதலான நன்மைகள் இருக்கும். இரண்டாவதாக, என்னதான் நீங்கள் வந்து ரொம்ப மோசமான தசாபக்தி அமைப்புகள் பிறந்த ஜாதக அமைப்பின்படி இருந்தாலும் கூட முதல் பதினைந்து நாட்களுக்கு நீங்கள் பத்து ரூபாய் நினச்சிங்கன்னா அஞ்சு ரூபாயாவது கிடைக்கக்கூடிய அமைப்பு. பெரிய அளவில் முயற்சி பண்ணி நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிற இடத்துல ஐம்பது சதவீதம் ஃபெயிலியரே இல்லாமல் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு லக் ராசிநாதனுடைய உச்சம் என்கின்ற அமைப்பினால் வருதுங்க. அப்படியே பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், அவர் பெரிய அளவில் அவர் ஐந்தாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். அப்போது குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்போது ராசியும் ராசிநாதனும் குருவின் தொடர்புகளில் இருக்கிறனால பெரிய பெரிய முன்னேற்றங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த மாதத்தில். முதல் ரெண்டு வாரம் சுமூகமான அமைப்பு, பிற்பகுதி ரெண்டு வாரம் அட்டகாசமான அமைப்புன்னு மிதுனராசிக்காரர்களுக்கு யோகமான அமைப்பாகவே இருக்குது. ஒரு முக்கியமான மாற்றத்தை புரட்டாசி மாதம் வந்து எல்லாருக்குமே சொல்லி ஆகணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிரியும் நண்பனாகக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஆகாத கிரகமான செவ்வாயோடு போய் புதன் சேருவது, ரெண்டு பேரும் குருவின் பார்வையில் இருப்பது, இது வரைக்கும் யாரெல்லாம் எதிரின்னு உங்களை நினைச்சாங்களோ, நீங்கள் யாரெல்லாம் எதிரி நினச்சிங்களோ அவங்க எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஏற்றாப்பால மாறும், மனசு மாறக்கூடிய அமைப்பு. இல்லையே இவ்வளோ நாள் இவ்வளதை இவரை ஏற்றுக்கிட்டு இருந்தால், இவரை ஏற்றுக்கிட்டு இருக்கிறத விட இவர் கூடவே இருந்தால் நம்ம ட்ராவல் பண்ணால் நல்ல விதமான அமைப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும்ன்றது உங்களை விட உங்களுடைய எதிர்ப்புகளை அப்படியே த தள்ளி வைக்கக்கூடிய அமைப்பு, எதிரிகளும் மனம் மாறக்கூடிய அமைப்புன்னு ஒரு நிலையில் நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பத்தாம் இடத்துல சனி இருப்பது, இருபதாம் தேதிக்கு பிறகு சனியும் சுக்கிரனுடைய பார்வையில் இருப்பது என்பது உணவு சார்ந்த தொழில் அமைப்புகள், டிராவல்ஸ் போன்றவைகளை வைத்திருப்பவர்களுக்கு மாத கடைசியில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் என்பதை காட்டுகிறது. பொதுவாகவே அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய அந்த மூன்று பாவகங்களில் குருவின் பார்வை இருக்கிறனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறார். சில பேருக்கு வந்து சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்காது. சொந்த ஊரில் வீடு கட்டுறது, சொந்த ஊரில் இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயத்தில் இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம்னு இருக்கின்ற இடத்தை விட்டு, பூர்வீக இடத்தை விட்டு தூர இடங்களில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு கல்வி மேன்மை நன்றாகவே இருக்கும். வியாபார பெருமக்கள் மற்றும் விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய தசாபுக்தி அமைப்புகள் பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல லாபங்கள் வரக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ராசிநாதன் வலுவாக, ராசி வலுவாக இருக்கின்ற அந்த அமைப்பில் புதுசு ஏதாவது ஒன்றா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ புதுசாக ஒரு வே ஒரு தொழிலை ஆரம்பிக்க போகிறேன், புதுசாக ஒரு வியாபாரம் பண்ண போகிறேன், வேலையை விட்டுட்டு தொழிலை ஆரம்பிக்க போகிறேன், இல்லை ஒரு ரிஸ்க் எடுத்து ஒன்றை செய்ய போகிறேன், எதையும் ரிஸ்க் எடுத்து செய்வதற்கு தகுதியான மாதமாக அமைந்திருக்கிறது புரட்டாசி மாதம் எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும்.